வாழ்வு தரும் இறைவார்த்தை என்ற இந்த நிகழ்ச்சியை மாதா தொலைக்காட்சி வழியாக கண்டு மகிழும் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் எங்கள் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்றைக்கு அனைத்துலகின் அரசராம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் விழாவை கொண்டாடி அந்த இறைவாக்கு பகுதிகளை பற்றி சிந்திக்க இருக்கிறோம். முதல் வாசகமாக பெற்றிருப்பது தானியேல் ஆகமத்திலிருந்து 7ஆம் அதிகாரம் 13 முதல் 14 வரை உள்ள இறைவசனங்கள். அந்த பகுதியின் பின்னணியை பற்றி பார்ப்போம்.
இந்த 7ஆம் அதிகாரத்தில் மாட்சியும் ஆட்சியும் வல்லமையும் கொண்ட ஒரு மானிட மகனை நாம் கண்முன்பாக படம் பிடிக்கிறது. கிறிஸ்து அரசரின் பெருவிழாவை கொண்டாடுவதற்கின்ற இந்த பின்னணியில் இதை பார்க்கின்ற பொழுது அழகான ஒரு மெசியாவை பற்றிய முன்னறிவிப்பாக, மெசியாவை கொண்டாடுகிற ஒரு இறைவாக்கு பகுதியாக இந்த பகுதியை நாம் கொள்ளலாம் என்பது என் கருத்து.
மெசியாவினுடைய வெற்றியை பற்றி இங்கு சுட்டிக்காட்டப்படுகின்றது. மெசியாவினுடைய வருகை, அவருடைய பிரம்மாண்டமான வெற்றி, இவைகளை பற்றி அழகாக சுட்டி காட்டுகின்றார். மானிட மகனை போன்ற ஒருவர் தோன்றினார். இதோ தொன்மை வாய்ந்தவர் அருகில் வந்தார். அவர் திருமுன் கொண்டு வரப்பட்டார். ஆட்சி உரிமையும் மாட்சியும் அரசும் அவருக்கே கொடுக்கப்பட்டன. எல்லா இனத்தாரும் நாட்டினரும் மொழியினரும் அவரை வழிபட வேண்டும்.
இந்த மானிட மகன் அந்த வார்த்தை வந்து ஏறக்குறைய இந்த புத்தகத்தில் அதிகமாக விவாதிக்கப்படுகிற ஒரு பொருளாக இருக்கிறது. புதிய ஏற்பாட்டில் இந்த வார்த்தைக்கு ஒரு தனி முக்கியத்துவமும் மகத்துவம் இருக்கிறது. மானிட மகன் ஆங்கிலத்திலே சன் ஆஃப் மேன் என்று சொல்கிறார்கள். எபிரேய மொழியிலே பென் ஆதாம் என்று சொல்கிறார்கள். அரமாய்க் மொழியிலும் அதை தொகுத்து வருகின்ற மொழி தொழிலும் பென் அனாஸ் என்று சொல்கிறார்கள். யார் இந்த மானிட மகன் என்று குறிப்பிட்டு பார்க்கின்ற பொழுது, இது ஒரு காட்சியில் வருகிற மேக மண்டலங்கள் மீது வருகிறவர், இறைவனின் வெற்றியை கொண்டு வருகிறவராக, இறைவனின் மீட்பை கொண்டு வருவராக சித்தரிக்கப்படுகிறார். இதுதான் உண்மை. இதுதான் அந்த கடவுளுடைய வெற்றியையும் கடவுளுடைய மாட்சியின் ஒட்டுமொத்த உருவமாக மக்களுக்கு விடுதலையின் செய்தி கொடுக்கிறவராக வருகிறவராக இந்த மானிட மகன் அமைகிறார் என்றுதான் கருத்தில் கொள்ள வேண்டும்.
இந்த மானிட மகன் என்று குறிப்பிடப்பட்டிருப்பது ஒரு விதத்தில் அவர் மற்ற எல்லா மனிதருக்கும் மிக மிக நெருக்கமானவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறார் என்றும் நாம் புரிந்து கொள்ளலாம். ஏனென்றால் is at all times close to us, நமக்கு நெருக்கமானவர். எபிரேயருக்கு எழுதிய திருமுகத்தை பற்றி நாம் பல முறை சிந்தித்தோம். அதில் எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகம் 4ஆம் அதிகாரம் 15 குறிப்பிடப்பட்டிருப்பது போல, நம்முடைய தலைமை குரு எல்லா விதத்திலும் சோதிக்கப்பட்டவர், நம்மை போல சோதிக்கப்பட்டவர், துன்புற்றவர், பாவம் தவிர எல்லாவற்றிலும் நம்மோடு ஒன்றாயிருந்தவர். அத்தகைய மனுமகன் இந்த மானிட மகன்.
மானிட மகனாக இருக்கிறார். இந்த தானியேல் இறைவாக்கு புத்தகம் வந்து செலூசிட் என்கின்ற அந்த மரபு வழி கிரேக்க மரபு வழி அரசர்களினால் யூதர்கள் துன்புறுத்தப்பட்ட, கொடுமைப்படுத்தப்பட்ட, விசுவாசத்திற்காக சோதிக்கப்பட்ட ஒரு காலகட்டம். இந்த மானிட மகனின் வருகை எதை குறித்து காட்டுகிறதால், இவர்களின் வன்முறை மிகுந்த, கொடுமை மிகுந்த அரசாட்சி முடிவுடுகிறது, கடவுளுடைய அரசாட்சி துவங்குகிறது என்கின்ற ஒரு செய்தியை கொடுக்க அது குறிப்பிட்டு சொல்வதாக நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும்.
ஒன்று, அந்த காலகட்டத்தில் நடக்கவிருந்த ஒரு நிகழ்வை தானியேல் சுட்டி காட்டுகின்றார். அதே வேளையிலே இன்று நாம் விழா எடுக்கின்ற கிறிஸ்து அரசர் திருவிழாவுக்கும் இது ஒரு முன்னோடியாக இயேசு கிறிஸ்துனுடைய அரசாட்சியை பற்றி முன்னுரைக்கப்பட்ட ஒரு இறைவாக்கு பகுதியாகவே இது அப்படியே அமைகின்றது.
எத்தனையோ பெரிய பெரிய அரசர்கள், எத்தனையோ பெரிய அரசாட்சிகள் இந்த உலகத்தை ஆண்டு இருக்கிறது. அவர்கள் அடையாளமின்றி தடயமின்றி இன்றைக்கு மாண்டு போனார்கள், மறைந்து போனார்கள்.
மறைந்தும் பண்ணார்கள்.
ஆனால் இவருடைய ஆட்சி உரிமை எப்படி இருக்கும்? முடிவில்லாததாக இருக்கும். இது இங்கு தானியேல் காட்சியில் காண்கிறார். ஆனால் இதுதான் உண்மை, இப்படித்தான் இருக்கும் என்று ஆண்டவருடைய தூதர் கபிரியேல் மரியன்னைக்கு வந்து சொல்கிறார்.
Very good. கிறிஸ்து அரசருடைய அல்லது இறைவன் சொல்லுகிற அந்த இறையாட்சி முடிவற்றது, நிலையானது, அழிந்து போகாதது. எவ்வளவு அழகான ஒரு கருத்து. அது கிறிஸ்துவில் நிறைவேறியது, ஈடேறியது. அந்த கிறிஸ்துவின் அரசாட்சி நாம் பங்காளிகள் என்பது நமக்குள்ளாக ஒரு பெரிய நம்பிக்கையும் மகிழ்ச்சியும் தருகிற செய்தியாக இருக்கிறது.
பிரியமானவர்களே, இன்றைய இரண்டாவது வாசகம் திருவெளிப்பாட்டு நூலிலிருந்து 1ஆம் அதிகாரம் 5 முதல் 8 வரையுள்ள இறைவசனங்கள்.
திருத்தூதர் யோவான் ஏறக்குறைய 60களில் தன்னுடைய வாழ்வின் கடைசி நாட்களில் இந்த திருவெளிப்பாட்டு நூலை எழுதுகின்றார். அதனுடைய அடிப்படை நோக்கம் இயேசு கிறிஸ்துனுடைய இறுதி வெற்றியை பற்றி. இயேசு கிறிஸ்து வெற்றி பெறப் போகின்றார், எல்லாவற்றையும் ஆட்சி செய்ய போகின்றார். அதே போலவே அவரை பின்பற்றுகின்ற ஒவ்வொருவருக்கும் வெற்றி உண்டு, இயேசுனுடைய ஆட்சி உரிமையில் பங்கு உண்டு என்பதை வலியுறுத்துவதற்காக தான் இந்த நூலையே எழுதுகின்றார். ஆறுதலில் ஆரம்பித்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஆட்சியுரிமையில் இந்த நூலை முடித்து வைக்கின்றார்.
யார் இந்த இயேசுன்னு ஒரு கேள்வி கேட்டாங்கன்னாக்க இந்த வசனத்தை கொடுக்கலாம். 5, 6, 7 வசனங்களை கொடுக்கலாம். ரொம்ப அழகாக இருக்குன்னு அந்த வசனங்களை ஏற்கனவே நம்ம நற்செய்தியில் நம்ம வாசிப்போம், இருந்தாலும் அந்த வசனங்களை சொல்றேன். யார் இந்த இயேசு? இந்த இயேசுவே நம்பிக்கைக்குரிய சாட்சி முதலாவது. இரண்டாவது, இறந்தோரிலிருந்து உயிர் பெற்று எழுந்தவர் இரண்டாவது. மண்ணுலக அரசர்களுக்கு எல்லாவற்றுக்கும் தலைவர்.
நம் மீது அன்பு கூர்ந்தவர், சாவின்படியாய் பாவங்களிலிருந்து விடுவித்தவர், ஆட்சியுரிமை பெற்றவர், அதாவது நம் கடவுளும் தந்தையுமானவருக்கு ஊழியம் புரியும் குருக்களாக நம்மை ஏற்படுத்தியவர். எவ்வளோ அழகா பியூட்டிஃபுல்லா what he is, what he has done, what he have become. பியூட்டிஃபுல்லான ஒரு டெக்ஸ்ட். அழகா இயேசுனுடைய அரசாட்சியை பரிசுத்தமும் விளக்குகிற அற்புதமான ஒரு செய்தியா இருக்கு.
அதன் தொடர்ச்சியாக கூட நாம் பார்க்கிறோம். இதோ அவர் மேகங்கள் சூழ வருகின்றார், அனைவரும் அவரை காண்பர், அவரை ஊடுருவ குத்தியோரும் காண்பர், அவர் பொருட்டு மண்ணுலகின் குலத்தார் அனைவரும் மாரடித்து புலம்புவர். ஒரு பக்கம் அழுகை, அவமானம், தோல்வி, இறப்பு அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லை. மேகங்கள் சூழ அவர் மீண்டும் வருவார். மானிட மகன் மீண்டும் வருவார், அரசுரிமையோடு வருவார், விண்ணக அரசுரிமையோடு வருவார். அதை நீங்கள் பார்ப்பீர்கள். யார் அவரை கொன்றார்கள் என்று நினைத்தீர்களோ அவர்களே பார்ப்பார்கள் என்கின்ற வெற்றியின் செய்தியை வைக்கின்றார்.
ஆமா,
அதன் தொடர்ச்சியாக தான் நாம் பார்க்கிறோம், அகரமும் நகரமும் நானே, ஆல்பா ஒமேகா.
ஒமேகா
கிரேக்க கலாச்சாரத்தில் தொடக்கமும் முடியுமாயிருக்கின்ற அந்த ஆல்பா ஒமேகாவை வைத்து அப்படியே வந்து இந்த செய்தியையும் அவர்களுக்கு வழங்குகின்றார்கள்.
எடுத்து
இவர் தான் வந்து தொடக்கம், இவர் தான் முடிவு.
ஆல்ஃபா அண்ட் ஒமேகா அது சொல்லுவாங்க. ஆக்சுவலாக வந்து இறைவனுடைய திருவுளத்தை தெரிந்து கொள்வதற்கு யூதக வழிபாட்டு முறைகளிலே யூரிம் தும்மிம் என்று ஒரு திருவுளச்சீட்டு போடுகிற ஒரு வழக்கம் இருந்தது. அதன் வழியே கடவுளுடைய திருவுளத்தை பெற்றுக்கொள்வார்கள். இந்த யூரிம் தும்மிம் என்ற அந்த வார்த்தையை ஒன்றாக பயன்படுத்தும் பொழுது அதுக்கு என்னன்னாக்க ஆல் என்கம்பாசிங், எல்லாம் ஒட்டுமொத்தமான என்று ஒரு விளக்கம் இருக்கிறது. அந்த சொற்றொடனுடைய விளக்கம் தான் வந்து இங்கே வந்து ஆல்பாவும் ஒமேகாவும் அகரமும் நகரமுமாக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப இது அடிப்படை கருத்து என்னாக்க, கிறிஸ்து இயேசு ஒட்டுமொத்த முதலும் முடியுமா இருக்கிற ஒட்டுமொத்த இறைவனின் பிரதிபிம்பமாக நம் முன்பாக காட்சியளிக்கிறார். அதுவும் ஒரு இடத்துல சொல்றாங்க, அவர் வந்து ஓம்னி பொட்டன்ட் காட் அப்படின்னு சொல்லி, ஓம்னி பொட்டன்ட் அந்த எல்லா அதிகாரமும் ஆட்சியும் என்று சொல்லுவாங்க. ஆக்சுவலாக வந்து கிரேக்க கலாச்சாரத்தில் அல்லது ரோமை கலாச்சாரத்தில் இந்த புத்தகம் எழுதப்பட்ட பின்னணி வந்து ரோமை சாம்ராஜ்யத்துடைய பின்னணி. அதில் வந்து ரோமை பேரரசு தன்னை வந்து ஆட்டோகிராட்டோஸ் என்று சொல்லி அழைத்துக் கொள்வார். இப்போ வந்து இயேசு கிறிஸ்துவுக்கு இங்கே வந்து அழகாக சொல்லும் பொழுது பாந்தோகிராத்தோஸ் அப்படின்னு சொல்லி வரும். பாந்தோ எல்லாருக்கும், எல்லாம் பொதுவாக எல்லாருக்கும் உண்மையான ஒரு நல்ல அழகான இயேசுனுடைய அரசுரிமையை விளக்கி காட்டுகிற அழகான செய்தி அமையுது.
முக்கியமாக நம்ம இரண்டு கருத்துக்களை நாம் மனத்தில் கொள்ள வேண்டும். ஒன்று, இந்த அரசர் மற்ற அரசர்களைப் போலல்ல, எல்லாரை விட பெரியவர், வல்லவர் என்கின்ற அந்த செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. இது எழுதப்பட்ட காலத்தில் நிறைய பேர் நினைத்து கொண்டிருந்தார்கள், ரோமை பேரரசருக்கு இணையானவர் யாருமே கிடையாது, அதை நேரடியா சொல்லாமல் மறைமுகமாக மீண்டும் மீண்டுமாக இவர்தான் எல்லாருக்கும் தலைவர். இன்றைக்கு கூட எவ்வளோ பேர் உலகத்திலே கூட தாங்கள் பெரிய தலைவர்கள் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் எல்லாரை விட பெரியவர் ஆண்டவர் என்கின்ற அந்த செய்தி. இப்போ தலைவர் யாரு வேண்டுமானாலும் இருக்கலாம், வல்லவர் யாரு வேண்டுமானாலும் இருக்கலாம், அது ரொம்ப சுலபமானதுதான். ஆனா இன்னும் ஒண்ணு, நல்லவராக இருக்க வேண்டும். இந்த தலைவர் வல்லவர் மட்டுமல்ல, நல்லவர் என்பதைத்தான் மீண்டும் மீண்டும் இதே பகுதியை நமக்கு சொல்லுகிறது. அதான் பார்த்தா நம் மீது அருள் கூர்ந்தவர். அந்த தலைவனா இருந்து நமக்கு ஒண்ணு நல்லது செய்யலாம், என்ன பிரயோசனம்? அருள் கூர்ந்தவர், நம்மை பாவங்களிலிருந்து விடுவித்தவர், எல்லாத்த விட முக்கியமா நம்மை குருக்களாக்குகிறவர், நம்மை அரசராக்குகிறவர்.
குருக்களாக்குறது.
இன்னும் நம்ம ட்ரையாமுனரா சொல்றோம் இல்லையா, அது மூணுமே இங்க குறிப்பா இரண்டு சொல்லப்பட்டிருக்கிறது. நம்மை ஆட்சி உரிமை பெற்றவர்களாக, நம்மை குருக்களாக நம்மை மாற்றுகிறவர். எப்படிப்பட்ட தலைவர், வல்ல தலைவர், நல்ல தலைவர் நம் ஆண்டவர் இயேசு என்பதை இந்த பகுதி மிக அழகாக படம் பிடித்து காட்டுகிறது.
அழகா சொல்லுவேன்.
பிரியமானவர்களே, இன்றைய நற்செய்தி பகுதி யோவான் நற்செய்தியிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. 18ஆம் அதிகாரம் 33 முதல் 37 வரையுள்ள இறைவசனங்கள். இந்த பகுதியை பற்றி இப்போது சிந்திப்போம்.
இயேசுவின் பாடுகளில் யோவானுக்கு ஒரு தனி சிறப்பு உண்டு. மத்தேயு, மார்க்கு, லூக்கா ஒப்பமைவு நற்செய்திகளின் பாடுகளின் விளக்க உரைகளை விட யோவானுடைய பாடுகளின் விளக்க உரைகளை சற்று கூர்ந்து படிக்க வேண்டும், ஆழ்ந்து சிந்திக்க வேண்டும். அப்பொழுதுதான் யோவான் சொல்ல விரும்புகிற கருத்தை வாசகரோ நம்பிக்கையாளரோ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பது சொல்லப்படாத நியதி. இன்றைய நற்செய்தி பிலாத்துவோடு இயேசு உரையாடுகிற அந்த உரையாடல் அழகாக ரேமன் பிரான் ஒரு அழகாக ஒரு இந்த ஒட்டுமொத்த பகுதிக்கும் ஒரு விளக்கம் சொல்வாரு. இயேசுவும் பிலாத்தும் உரையாடுவதை பார்க்கின்ற பொழுது யார் யாரை விசாரணை செய்கிறார்கள் என்று நமக்கே குழப்பம் வருகிறது என்று சொல்லி அவர் வேடிக்கையாக சொல்லுவார். அப்படிப்பட்ட ஒரு அழகான செய்தி. ஆனாலும் யோவான் தன்னுடைய கருத்தை ஆழமாய் பதிவு செய்கிறார். இயேசு அரசர் என்கின்ற அந்த ஒருமை ஒட்டுமொத்த கருத்தை அந்த இடத்தில் அழகாய் பதிவு செய்கிறார். ஏனென்றால் யோவான் நற்செய்தியில் அந்த சிலுவையில் இயேசு உயர்த்தப்படுவது என்பது மாட்சி பெறுவதற்காக, சிலுவை என்பது சிம்மாசனம், சிலுவையிலிருந்து அவர் ஆட்சி செலுத்துவார் என்பது யோவானுடைய ஆழ்ந்த இறையியல். அதனுடைய ஒரு பக்க விளக்கமாக இந்த பகுதியை நாம் பார்க்கணும்.
இன்னொன்று, ஆண்டவர் இயேசு முதல் முறையாக நேருக்கு நேராக with a representative of political power, இதுதான் என்று நினைக்கிறேன். வேறு எங்கேயுமே அப்படி கிடையாது. நேருக்கு நேராக ஒரு உலக அதிகாரம் கொண்ட ஒரு மனிதனை நேருக்கு நேராக பார்க்கின்ற ஒரு நிகழ்ச்சியாகவும் இந்த பகுதியை நாம் பார்க்க வேண்டும். தந்தை சொன்னது போல அந்த உரையாடல் ஒரு பக்கம் பார்த்தால் பிலாத்து எப்படியெல்லாம் அவன் இந்த யோவான் நற்செய்தியிலே தன்னுடைய கடமையிலிருந்து தப்பித்துக் கொள்ள நினைக்கிறான் பாருங்க. முதல்ல என்ன சொல்றான், இவரை தீர்ப்பிட வேண்டியது நான் கிடையாது, நீங்க தான் தீர்ப்பிடணும்.
ரெண்டாவது, சரி எப்படியாவது தப்பிச்சுக்கலாம்பா, விழாவின் போது கள்வன் ஒருவனை விடுவிக்கிற பழக்கம் இருக்கிறதே, அப்போவாது எப்படியாவது இயேசுவை விடுவிச்சுட்டு தான் தப்பிச்சுக்கலான்னு பார்த்தான். மூணாவது, சரி அவங்க இரக்கமாவது கொள்வார்கள் என்று சொல்லி ஆண்டவரை அடிக்க வச்சு, அநியாயமா சாட்டையால் அடிக்க வச்சு பாருங்கள், இதே மணி எதுவுமே முடியல. பாருங்கள் பாருங்கள், இவன் அரசனா? இங்கே மாட்சிமையோடு தைரியத்தோடு அவனை எதிர்கொண்டு குறுக்கு விசாரணை செய்கின்ற அவனை குறுக்கு விசாரணை செய்கிற ஆண்டவர் அரசனா என்பதை நாம் முதலிலேயே பார்க்க வேண்டும்.
இயேசுனுடைய வரலாற்றில் வாழ்க்கையில் இந்த உரோமை அரசாங்கமானது மிக மிக முக்கியமான அங்கம் வகிக்கின்றது. நம்ம பிறப்பில் பார்க்குறோம், அவருடைய பிறப்பை குறித்து ஏரோது அரசன் கலங்கி போகின்றான். உரோமை அரசாட்சியில வந்து கணக்கெடுப்பின் வேளையில் தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு நடைபெறுகின்றது. அந்த சூழல்ல வந்து பெரிய பெரிய மாற்றங்கள் எல்லாம் வருகின்றன. ஏரோது கலங்கி போய் அந்த வரலாறு நமக்கு நன்றாக தெரியும். அதே போலவே இயேசுனுடைய இறப்பின் வழியிலும் பார்க்கின்றோம், உரோமை ஆட்சி அரசானது நேரடியாக இயேசுவோடு தொடர்புடையதாக இருக்கின்றது. இயேசுவின் பிறப்பில் குறித்தும் சரி, இயேசுனுடைய இறப்பின் வேளையிலும் சரி, இந்த உரோமை அரசாங்கத்தினுடைய ஈடுபாடு செயல்பாடு மிக மிக முக்கியமானதாக இருக்கின்றது. நம்ம அதுக்கு பின்னாடி கூட பார்ப்போம். கிறிஸ்துவத்தினுடைய தோற்றம் அதனுடைய வளர்ச்சியில பாசிட்டிவாகவும் நெகட்டிவாகவும் பெரும்பங்கு வகித்த வந்து இந்த உரோமை அரசு. அப்படி பார்க்கின்ற பொழுது தந்தையர்கள் அழகாக சொன்னார்கள், ஒரு அரசனோடு அரச பிரதிநிதியோடு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நேரடியாக சந்திக்கின்றார். அந்த அரச பிரதிநிதியோடு தன்னுடைய அரசாட்சியை பற்றி பேசுகின்றார். வழக்கமாக அச்சம் இருக்கும், தயக்கம் இருக்கும், பேசவே முடியாத ஒரு சூழல் இருக்கும். ஆனால் அந்த சூழ்நிலையில்தான் தான் எப்படிப்பட்ட அரசர், தன்னுடைய அரசாட்சி எப்படிப்பட்டது என்கின்ற ஒரு தெளிவை ஆண்டவர் வரையறுத்து சொல்வதை இங்கே நாம் பார்க்கின்றோம்.
இயேசுவை கேள்வி கேட்ட, இயேசுவை பரிகசிப்பதாக நினைத்த அந்த பிலாத்து அவன் ஒன்றுமே இல்லாதவன் என்று அவனுக்கு மனசுல தெரியுது, அவனுக்கு புரியுது. நீங்க சொல்றீங்க, அவனுக்கு வந்து தெரியுது, அவனுக்கு எந்த விதமான தகுதியுமே இல்லை இயேசுவை கேள்வி கேட்பதற்கு. இயேசு வந்து ஒரு விசாரணை கைதியாக அங்க நின்னாங்கன்னா தைரியமா வந்து கேட்கிறாரு. ஏன்னா உண்மைக்கு சான்று பகர்வதே எனது அரசு. உண்மை, நியாயம், நேர்மை, அன்பு, மனிதநேயம் அத்தனையும் வந்து ஒட்டுமொத்த ஒரு அடையாளமாக இயேசு இருந்தார். அவருடைய அரசாட்சி இருந்தது. அதுதான் முடிவில்லாத ஒரு அரசாக இயேசு வந்து இந்த உலகத்திற்கு கொண்டு வர்றார். அதைத்தான் வந்து அவ்வளோ பெரிய அரசாங்கமா இருந்த, சாம்ராஜ்யமா இருந்த ரோமை அரசு பிற்காலத்தில் இயேசுவை தனது அரசாக அங்கீகரித்துக் ஏற்றுக்கொள்கிறது. வேற வழியே இல்லை.
பிலாத்து கேள்வி கேட்கும்போது ஆண்டவர் இயேசு ஒன்றை சொல்லுகிறார், என்னுடைய அரசு இவ்வுலகை சார்ந்ததன்று. இது வந்து இந்த கிங்டம் ஆஃப் காட், இறை அரசு என்ற வார்த்தை வந்து என் நற்செய்தி பகுதிகளில் மட்டும் ஏறக்குறைய 122 தடவை, அதில் 90 தடவை ஆண்டவருடைய வாயிலேயே வருகிறது இந்த வார்த்தை. போது இந்த அதை பற்றிய ஒரு சரியான புரிதல் நமக்கு வேண்டும்.
அப்புறம் அகுஸ்தினார் கூட சொல்லும் பொழுது என் அரசு உலகை சார்ந்ததன்று என்று சொல்லி இயேசு சொல்வதென்ற அர்த்தம் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது, இயேசுவின் அரசு இந்த உலகை சார்ந்தது, இந்த உலகில் இருக்கிறது, ஆனால் இந்த உலகை சாராதது. ஏனென்றால் இந்த உலகம் முடிவு விடும், ஆனால் இயேசுவின் அரசு முடிவு பெறாது. ஆகவே from the world not of the world என்று புனித அகுஸ்தினார் விளக்கம் சொல்லுகிறார். இதில் எனக்கு இன்னொன்று ரொம்ப சொல்ல விருப்பப்படுற ஒரு கருத்து என்னன்னாக்க, யோவான் ரொம்ப அழகா ஒரு கவித்துவ நிபுணத்துவத்தோடு அந்த பிலாத்தினுடைய வாயிலும் இயேசுவினுடைய வாயிலும் வருகின்ற வார்த்தைகளிலிருந்து இயேசுவின் அரசாட்சி பற்றிய ஒரு தெளிவுரையை மக்களுக்கு பகிர்ந்து கொடுக்கிறார். He makes a theological exposition of what is the kingdom of God, what is the rule of God, the rule of Jesus அப்படின்னு தான் வந்து அடிப்படையான கருத்து. நீர் அரசனா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. நீராக சொல்லுகிறீரா? அந்த ரொம்ப எம்ஃபாட்டிக்கா ஜீசஸ் திருப்பி கேட்கிறார், இயேசு திருப்பி கேட்கிறார், நீராக இதை சொல்கிறீரா மாத்திர சொல்றாங்களா? அப்ப சொல்லிட்டு அது பிற்பாடு வரும்பொழுது என் அரசு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூன்று காரியங்கள் அழகா சொல்றார். என் அரசுனா என்ன? அது சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அது சொல்றதுக்கு எங்கேயும் வாய்ப்பு கிடைக்காது. ஆனால் அந்த கரெக்டான இடத்துல ஒரு அரசனுடைய ஆளுநர் முன்பாக இயேசு அதை சொல்லும் முன்பாக இயேசு யாராக இருக்கிறார் என்று சொன்னார். இதே பிலாத்து வந்து இயேசுவை பார்த்து கேட்கிறார், நீ யூதரின் அரசனான்னு கேட்கிறார். ஆனா இதே பிலாத்து எழுதுகிறார், இவன் யூதரின் அரசன் என்று அவர் சொல்லியதாக எழுதுக்கிட்டு சொல்லிட்டு இயேசுடைய தலை மீது பலகை வைக்கிறார் சொல்றாங்க. அப்ப வந்து மற்றவங்க கூட இந்த தலைமை குருக்கள் சொல்றாங்க, ஐயோ அப்படி வேண்டாம், நான் அரசன்னு சொன்ன மாதிரி வைக்கிட்டோம், அப்படி எழுதுங்கன்னா நான் எழுதிதான் அடம் பிடிக்கிறார். அது வந்து ஒரு தியாலஜிக்கல் எக்ஸ்போசிஷன். அதுல யோவானுடைய பார்வையில் ஒரு அழகான நுணுக்கமான ஒரு செய்தியின் வெளிப்பாடு.
இறையரசு என்பது இந்த உலகம் பார்க்கின்றபடி படைகளில் அல்ல, கோட்டை கொத்தளங்களில் அல்ல, ஆடம்பரங்களில் அல்ல, மாறாக இதயத்தில் இருக்கின்றது, அன்பில் இருக்கின்றது, உண்மைக்கு சான்று பகர்வதில் இருக்கின்றது, பிறர் சிநேகத்தில் இருக்கின்றது, தியாகத்தில் இருக்கின்றது, துன்பங்களை தாங்கிக் கொள்வதில் இருக்கின்றது. ஆண்டவருடைய அரசு என்னுடைய அரசாட்சி என்று சொல்லுகின்ற பொழுது இந்த இறையாட்சியின் பரிணாமங்களை தன்னுடைய வாழ்வினூடே ஆண்டவர் சுட்டி காட்டியிருக்கின்றார். இங்க நம்ம பார்க்கிறோம், நீ அரசனா, அரசன் என்பது நீர் சொல்கின்ற வார்த்தை, என்னுடைய அரசு இந்த உலக அரசை போன்றதல்ல என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். நம்ம அப்படியே வந்து ஒரு பேக் ரீடிங் போனோம் அப்படின்னா வந்து இயேசு கிறிஸ்து அரசர் என்பதற்கு நிறைய சாட்சியங்களை நாம் சொல்லலாம். தொடக்கத்துல வந்து இயேசுனுடைய வழிமரபே வந்து அரச வழிமரபு. அவர் பிறந்த ஊர் பெத்லகேம். பெத்லகேம் வந்து தாவீது பிறந்த ஊர். அதே போல இயேசுனுடைய வழிமரபு வந்து தாவீதின் வழிமரபு.
அதனால ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ரத்தத்தினே வந்து அவர் இயேசுவின் ரத்தமே வந்து அரச வழியாக வந்த ரத்தம் தான். அதே போலவே மக்களும் வந்து என்ன பண்ணாங்க, அங்கீகாரம் பண்ணாங்க. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பிறந்த உடனேயே ஏரோது வந்து இன்னொரு அரசன் பிறந்திருக்கான்னு சொல்லிட்டு அதிர்ந்து போகின்றார். ஞானிகள் தூர நாட்டிலிருந்து புதிதாக பிறந்திருக்கின்ற அரசரை வந்து பார்க்க வேண்டும், வழிபட வேண்டும், காணிக்கை செலுத்த வேண்டும் என்று தூர தேசத்திலிருந்து வருவதையும் நாம் பார்க்கின்றோம். வாழ்நாள் முழுவதும் ஆண்டவர் செய்கின்ற அற்புதங்களையும் அதிசயங்களையும் பார்த்து அவரை எப்படியாவது அரசராக்கிடலாம்னு சொல்லிட்டு மக்கள் பார்த்தார்கள். இன்றைய நற்செய்தியும் கூட இதற்கு ஒரு சான்று. நீ யூதர்களின் அரசனா என்று பிலாத்து கேட்பது கூட. இதையும் தாண்டி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய செயல்களின் மூலமாக தான் அரசர் என்பதை நிரூபித்து காட்டியிருக்கின்றார். எப்படி அரசர் நல்ல ஆயனாக இருப்பவர், மந்தைகளை மக்களை அறிகின்ற ஆயனாக, தெரிந்து கொள்ளுகின்ற ஆயனாக, குரல் கொடுக்கின்ற ஆயனாக, அவர்களை நல்வழியில் நடத்துகின்ற ஆயனாக, அரசராக தன்னையே அடையாளப்படுத்துகின்றார். அதனாலதான் மக்களின் எல்லா தேவைகளையும் நிறைவு செய்கின்ற ஒரு அரசராக ஆண்டவர் தன்னை அடையாளப்படுத்துகின்றார். உடல் நோயை சுகப்படுத்துகின்றார், இயற்கையை ஆண்டு நடத்துகின்றார், பசி தேவையை போக்குகின்றார். அதே போலவே ஆன்மீக வாழ்க்கையையும் ஒழுக்க வாழ்க்கையையும் கட்டி எழுப்ப அவர்களுக்கு சரியான போதனைகளையும் கொடுக்கின்றார். அப்படி பார்க்கின்ற பொழுது எல்லா நிலையிலும் இயேசு அரசர் என்றே நிரூபித்து காட்டியிருக்கின்றார்.
நல்ல ஆயனாக மனமுவந்து உயிரை கொடுப்பது தன்னுடைய ஆடுகளுக்காக, குனிந்து முழந்தாள் படியிட்டு சீடருடைய பாதங்களை கழுவுவது, எல்லாருக்கும் பணிவிடை புரிபவராக இருப்பது. இன்றைக்கு ஆண்டவர் பிலாத்துவிடம் சொல்லுகின்ற அந்த பதில் உண்மைக்கு சாட்சியம் பகர்வது. என்னது உண்மை? தந்தை உலகின் மீது கொண்டுள்ள அன்பு மகனில், அவருடைய மகனுடைய வாழ்வால், இறப்பால், உயிர்ப்பால் வெளிப்படுகிறது. அந்த அன்புக்கு சாட்சி பகர்வதுதான் தன்னுடைய அரசாட்சி என்று சொல்கிறார். பவுலடியார் சொல்வது போல, கடவுளின் ஆட்சி என்பது உண்பதிலும் குடிப்பதிலும் இல்லை, நீதியிலும் உண்மையிலும் தூய ஆவியிலும் இருக்கின்ற மகிழ்ச்சியிலே இருக்கிறது என்று சொல்கிறார். இன்றைக்கு லவ்தாத்தே சி தந்தை திருத்தந்தையினுடைய மடல் வந்த பிறகு இன்னும் நாம் சொல்ல வேண்டும், எங்கே இறைவனுடைய அரசாட்சி இருக்கிறது? உலகம் when it is cleansed of all the evils, the cosmos, இந்த உலகம் அனைத்துமே, மனிதர்கள் மட்டுமல்ல, சமூகங்கள் மட்டுமல்ல, இயற்கை கூட எல்லாமே அனைத்து தீமைகளிலிருந்தும் விடுதலை பெறும்போதுதான் அங்கே இறையாட்சி மலர்ந்து விட்டது என்று சொல்ல முடியும். பிரியமானவர்களே, ஆண்டின் பொது காலத்தின் இறுதி ஞாயிற்றுக்கிழமை அனைத்திற்கும் அரசராம் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இவ்விழாவுக்கான இறைவாக்கு பகுதிகளை பற்றி சிந்திக்க கேட்டீர்கள். நம் ஆண்டவரின் அரசு நிலையான அரசு, அதற்கு ஈடு இணையானது எதுவுமே கிடையாது.
நம் ஆண்டவர் அரசராயிருக்கும் போதே வல்லவராயிருப்பது மட்டுமல்ல, நல்லவராக இருக்கிறார். நம் ஆண்டவரின் அரசு உண்மைக்கு சாட்சியம் பகரும் அரசு. நம் ஆண்டவரின் அரசு உலக அரசை போன்றன்று. நீதியை, உண்மையை, தூய ஆவியல் மகிழ்ச்சியை மிகவும் அதிகமாக வளர்க்கின்ற அரசு ஆண்டவருடைய அரசு. உண்மைக்கு சாட்சியம் பகர்கின்றவர்கள் எல்லாம், உண்மைக்கு குரல் கொடுப்பவர்கள், நீதிக்காக போராடுபவர்கள் அத்தனை பேருக்கும் ஆண்டவரின் அரசில் பங்குண்டு. ஆண்டவரை அரசராக ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள் அவருடைய மதிப்பீடுகளுக்கு கட்டுப்பட வேண்டும். ஆண்டவரை அரசராக ஏற்றுக்கொள்கிறவர்கள் எல்லாவித தீமைகளுக்கும் எதிராக போராடி சமத்துவ சமுதாயத்தை, நீதி நிலைத்திருக்கின்ற சமுதாயத்தை உருவாக்க அழைக்கப்படுகிறார்கள். இன்றைய தொடக்க உரையில நாம் ஜெபிப்பது போல ஆண்டவருடைய அரசு உண்மையின் அரசு, வாழ்வு தரும் அரசு, புனிதமும் அருளும் கொண்ட அரசு, நீதியும் அன்பும் அமைதியும் விளங்கும் அரசு. அத்தகைய அரசுக்காக பாடுபட ஒவ்வொரு நம்பிக்கையாளருக்கும் கடமை உண்டு. வாழ்வு தரும் இறைவார்த்தை ஆண்டவரின் அரசுக்கு நம்மையே அர்ப்பணிக்க தூண்டும் இறைவார்த்தை. வாழ்வு தரும் இறைவார்த்தை உலக மதிப்பீடுகளை ஒதுக்கி தள்ளிவிட்டு உண்மையையும் நீதியையும் இரக்கத்தையும் தேடச் செய்கின்ற புதிய ஆட்சியை உண்டு பண்ணுகின்ற இறைவார்த்தை. வாழ்வு தரும் இறைவார்த்தை ஆண்டவரின் மதிப்பீடுகளோடு ஒவ்வொரு நாளும் பயணம் செய்து அவருடைய விருப்பப்படி வாழ்ந்து முடிவில் நன்று நன்று நம்பிக்கைக்குரிய நல்ல ஊழியனே என்று ஆண்டவரால் ஏற்றுக்கொள்ளப்படும் விதத்தில் வாழ நம்மை தூண்டுகின்ற இறைவார்த்தை. அவ்வார்த்தை தொடர்ந்து எல்லா அன்பர்களையும் வாழ வைப்பதாக. வாழ்வு தரும் இறைவார்த்தை என்ற இந்த நிகழ்ச்சி வழியாக மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் இதயமார்ந்த நன்றி கூறி விடைபெறுகிறோம். இயேசுக்கே புகழ்.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.